பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும் இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு புதிய மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடை. கடந்த மாதத்தில் நம்மை ஆச்சரியமாய் நடத்தின தேவன் இந்த மாதத்திலும் தம்முடைய கிருபையின் வழிநடத்தலை உங்களுக்கு தந்து நிறைவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் இந்த மாதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாரா.
நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் அக்டோபர் மாதத்தின் வாக்குத்தத்த வசனமாய் யாத்திராகமத்தின் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தின் முதல் பகுதியை தேவன் உங்களுக்காய் தம்முடைய வல்லமையின் செயல்களை நடப்பிக்கின்ற வார்த்தையாய் தேவன் வைத்திருக்கின்றார். வாருங்கள், விசுவாசிப்போம், நம்புவோம், இருதயத்தில் பதித்துக் கொள்வோம், கர்த்தரின் செயலை நாம் பார்ப்போம். அந்த வசனம், உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார் என்று தேவன் நமக்கு இந்த மாதத்திலே வாக்களிக்கின்றார். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காய் நாம் ஒரு விசை நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் இந்த மாதத்திலும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. அன்பின் பரலோக தகப்பனே, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அப்பொழுது அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த அக்டோபர் மாதத்தை ஆண்டவரே உம்முடைய நன்மைகளை நினைக்கிற மாதமாய் நீர் நமக்கு தந்திருக்கிறீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ஒரு மாதமாய் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, இந்த மாதத்திலும் ராஜா உம்முடைய வல்லமையான கிரியை நாங்கள் உணரும்படியாக உம்மை ஆராதிக்க, உம்மை சேவிக்க, ஆண்டவரே உம்மையே முழுவதுமாய் நம்பி எல்லா நிலைமைகளிலும் உம்மை இடைவிடாது ஆராதித்து மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு மேன்மையின் வாழ்வை உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வா மாதத்திலே ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் காண தேவன் நீர் உதவி செய்வீராக, தேவன் நீர் நடத்துவீராக சுவாமி. உம்முடைய வல்லமையின் கிரியை நடைபெறுவதாக ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதங்களை காண்பதற்கு முன்பதாக அற்புதத்தின் தேவனை காணும்படியாக ஆண்டவரே தேவன் என்னோடு இருக்கிறார், எனக்கு பயமில்லை, மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லும்படியாய் தேவ ஜனங்கள் கர்த்தருடைய வல்லமையை பெற்று கடந்து செல்ல நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு புதிய மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார் என்று தேவன் நமக்கு இந்த மாதத்திலே வாக்களிக்கின்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய தேவன் நம்முடைய வாழ்விலே நமக்கு பிரதானமாய் தேவைப்படுகின்றவைகளை நாம் சாதாரணமாய் பெற்றுக்கொள்ளலாம் என்று நாம் நினைக்கின்ற பொழுதிலும் என் தேவன் சொல்லுகிறார், நான் அவைகளை ஆசீர்வதிக்கும்படி ஆயத்தமாயிருக்கிறேன். அந்த வசனம் சொல்கின்றது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அந்த வசனம் அழுத்தம் திருத்தமாய் நாம் நம்பக்கூடிய, நம்பிவிடக்கூடிய அல்லது எதிர்பார்த்து நமக்கு பலன் கிடைக்கும் என்று நாம் நோக்கி பார்க்கக்கூடிய எத்தனையோ காரியங்கள் நம்மை சூழ்ந்து வரலாம். அவைகள் நமக்கு நம்பிக்கைகள் தரலாம். ஆனால் தேவன் நம்மை அழைக்கின்ற ஒரு அழைப்பு, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள்.
அருமையான தேவ பிள்ளைகளே, ஆங்கில வேதாகமத்தின் ஒவ்வொரு மொழிபெயர்ப்புகளும் அங்கே இந்த சேவிக்க கடவீர்கள் என்ற வார்த்தையை கர்த்தரை ஆராதிப்பதை குறித்து, கர்த்தரை துதிப்பதை குறித்து, அவருடைய நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துவதை குறித்து, அவரை சேவிப்பதை குறித்து அங்கே நமக்கு விவரித்து நிற்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே நீங்கள் சேவிக்கின்ற பொழுது, அவரை நீங்கள் ஆராதிக்கிற பொழுது, அவரை நீங்கள் முழுவதுமாய் தேவ பிள்ளைகளே நீங்கள் துதித்து அவர் செய்த நன்மைகளை நீங்கள் விவரிக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது, கர்த்தர் உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதத்தை கட்டளையிட தேவனாயத்தமாயிருக்கிறார். ஆகவே ஆசீர்வாதத்தின் ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு பாதை கர்த்தராகிய தேவனை நாம் சேவிப்பதுதான். ஆகவேதான் வசனம் சொல்கிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரை. இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள் தேவ பிள்ளைகள், நீங்கள் நம்புகிற தேவன் யார், நீங்கள் விசுவாசிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வல்லமையான காரியங்களை நடப்பிக்கக்கூடியவர் என்பதை நீங்கள் நம்பி அறிந்திருக்கிறீர்களா? பேதுரு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து அதிகமாய் அவன் அறிந்திருக்கவில்லை. ஆனால் முதன் முதலாக இயேசுவுக்காய் தன் படகை அவர் போதிக்கும்படியாய், உபதேசிக்கும்படியாய், ஜனங்களுக்கு வார்த்தைகளை சொல்லும்படியாய் அவன் பயன்படுத்தும்படி இயேசுவுக்காய் விட்டு கொடுக்கிறான். ஆனால் இரவிலே, கடந்த இரவிலே, கடந்த நாளிலே அவனுடைய தோல்விகள், அவனுடைய பிரயாசத்தினுடைய பலனற்ற நிலைமை, வெறுமையான வாழ்க்கை, இன்று என்ன செய்வேன் அல்லது இன்று எப்படி நான் என்னுடைய நாளை நான் கழிப்பேன், என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்கிற பலவித யோசனைகளோடு இருந்த பொழுது இயேசுவானவருக்கு தன்னுடைய படகை அவன் கொடுக்கிறான். எல்லாருக்கும் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினதன் பின்பதாக என் ஆண்டவர் பேதுருவுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இப்பொழுது ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் உங்கள் வலைகளை போடுங்கள் என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் துதிக்கிற தேவன், நாம் சேவிக்கிற தேவன், நாம் விரும்புகிற, நாம் வழிபடுகிற தேவன் தேவ பிள்ளைகளே எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பேதுருடைய வாழ்க்கையிலே அவன் இதற்கு முன்பதாய் செய்த அதே காரியத்தை ஆண்டவர் மீண்டுமாய் அதை செய்யும்படி சொல்லுகிறார். அவன் இரா முழுவதும் செய்த அதே வேலையை இப்பொழுது என் ஆண்டவர் சொல்லுகிறார், அதை எங்கே செய்தாயோ, எப்பொழுது செய்தாயோ, எப்படிப்பட்ட நிலையில் நீ செய்தாயோ அந்த காரியத்தை மீண்டும் பகலிலே செய்யும்படி தேவன் கட்டளை கொடுக்கிறார். பாருங்க, இரவில் தான் ஆழத்திலே மீன்களை பிடிப்பார். குறிப்பாக இந்த மீன்கள், அதாவது ஆழத்திலே காணப்படுகிற மீன்கள், பகல் வேளைகளிலே அது சமுத்திரத்தின் நீரின் மேல் மட்டத்துக்கு வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இயேசுவானவர் சொல்லுகிறார், நீ எந்த பிரயாசத்தை செய்தாயோ, எப்படிப்பட்ட பிரயாசத்தை நீ கடந்த இரவிலே நடத்தினாயோ, அந்த காரியத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நீ செய்கிற பொழுது உன் வாழ்க்கையிலே நடக்கிற அதிசயங்களை நீ பார்க்க முடியும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறதை நீ பார்க்க முடியும் என்பதை போல ஆண்டவர் அவனுக்கு கட்டளை கொடுக்கிறார். பேதுரு சொன்ன காரியம் என்ன? ஐயரே, ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் எனக்கு ஒன்றும் அகப்படவில்லை. ஆனால் இப்பொழுது அதே வேலையை நீர் மீண்டுமாய் சொல் ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் போடுகிறேன் என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை சகோதரனே சகோதரி, யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தின் முதல் பகுதி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அழைப்பு, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். எல்லா நிலையிலும் அவரை சேவி, எல்லா நிலையிலும் அவரை நோக்கி பாருங்கள், அவரை நம்புங்கள். உங்கள் வறுமையில் நம்புங்கள், உங்கள் தோல்வியில் நம்புங்கள், உங்கள் முடியாத நிலைமையில் நம்புங்கள், உங்களுடைய பாடுகள், கண்ணீர்கள், நீங்கள் அனுபவித்த அவமானங்கள் நடுவிலே அவரை நம்புங்கள். காரணம், அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். அதுக்கு பேதுரு சொன்ன வார்த்தை பாருங்க, ஆகிலும் உம் வார்த்தையின்படி நான் அதை செய்கிறேன், நம்புகிறேன் அந்த வார்த்தை. இந்த நாளில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நீங்கள் சந்தித்த பாடுகள் அதிகமாய் இருக்கலாம். நீங்கள் சந்தித்த வழிகள் அவைகள் ஏமாற்றங்கள் நிறைந்ததாய் அவைகள் காணப்படும். உங்கள் பிரயாசம், நீங்கள் சும்மா இருக்கவில்லை, நீங்கள் முயற்சி பண்ணாமல் இல்லை, நீங்கள் பிரயாசப்படாமல் இல்லை, உங்களுடைய முழு சக்தியையும் பலனையும் போட்டு காரியங்களை நீங்கள் செய்திருப்பீர்கள். நீங்கள் அங்கே அசட்டையாய் இருந்தது கிடையாது. ஆனால் ஏன் வெற்றி இல்லை? தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தராகிய தேவனை நம்பி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செயல்படுகிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, இந்த கர்த்தரை நீங்கள் சேவிக்க வேண்டும். அங்கே சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினொன்றிலே உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன் என்று சங்கீதக்காரன் சொல். அப்படி என்றால் நம்முடைய வாழ்விலே எப்பொழுதும் செயல்படுகிற ஒரு ஆண்டவர், நம்முடைய தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் நம்மை அழைத்த நாள் முதல், நம்மை தெரிந்து கொண்ட நாள் முதல், எப்பொழுது அவருக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்தீர்களோ அன்று முதல் தேவ பிள்ளைகளே உங்களை நடத்தி இருக்கிறார். அவர் சொல்றார், பூர்வ காலத்து அதிசயங்களை நான் நினைவு கூறுவேன். அது மட்டுமல்ல, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் என்று அங்கே பார்க்கும். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற. இன்றைக்கு அருமை தேவ பிள்ளைகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அவர் செயல்படுவார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? கர்த்தர் செயல்படுகிற பொழுது உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதை நம்புகிறீர்களா? உங்கள் சரீர பலவீனம் மாறும், உங்களுடைய சரீரத்தினுடைய கட்டுக்கள் மாறும். தேவ பிள்ளைகளே, நீங்கள் படுகின்ற வேதனை நிலையிலிருந்து தேவ பிள்ளைகளை நீங்கள் வெளியேறும்படி கர்த்தர் கிருபை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்புங்கள், அங்கே ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கின்ற ஒரு தேவன். யோபு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே யோபு பக்தன் சொல்கிறார் பாருங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை சகோதரனே, சகோதரியே, இவனுடைய வாழ்க்கையிலே இவன் இழந்து விட்டவைகள் அநேகம். இவன் நம்பினவைகள் எல்லாம் அவனுக்கு அங்கே எதிர்மறையாய் மாறி நிற்கிறது. குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ளே அவனுக்கு துயர செய்திகள் தொடர்ச்சியாய் வந்து கொண்டிருக்கிறது. அவன் எவைகளெல்லாம் அவனுக்கு நம்பிக்கையை தந்ததோ, எவைகளிலெல்லாம் தேவ பிள்ளைகளை மகிழ்ச்சியாய் இருந்தானோ, சந்தோஷமாய் இருந்தானோ, அவைகளெல்லாம் அவனுடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்டதை அவன் உணர்ந்திருக்கிறான். ஆனாலும் யோபு பக்தன் சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், அங்கே எண்ணி முடியாத அதிசயங்கள், இவைகளை நடத்துகிறவர் தான் நான் நம்புகிற தேவன் என்று அவர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, இதை அனுபவித்த தேவ பக்தர்கள் சொல்லுகிறார்கள், இந்த தேவன் நடத்துவார் ஐயா, இந்த தேவன் செயல்படுவார், இந்த தேவன் எனக்கு கிரியை செய்வார், இந்த தேவன் வல்லமை உள்ள தேவனாய் என் வாழ்க்கையிலே அவர் நடப்பிக்க, செயல்களை நடப்பிக்க, காரியங்களை நடப்பிக்க அவர் போதுமான ஒரு தேவனாய் இருக்கிறார் என்று அங்கே பக்தர்கள் நம்பினார்கள். தேவன் அவர்கள் வாழ்க்கையிலே ஜெயம் கொடுத்தார். யோபுவினுடைய முடிவை பாருங்கள். அங்கே யோபுவுக்கு வேதம் சொல்லப்படுகிறது, அவருக்கு எல்லாவற்றை இழந்தவைகளை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் அவன் பெற்றுக்கொண்டான், தேவன் அளித்தான் என்று அங்கே பார்க்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இப்ப ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு என்ன வழி? வேதம் சொல்கிறது, கர்த்தரையே சேவியுங்கள், கர்த்தரையே நம்புங்கள், கர்த்தரையே விசுவாசியுங்கள், கர்த்தரிடத்தில் முழுவதுமாய் உங்களை ஒப்புக் கொடுங்கள். எல்லா நிலைமைகளிலும் அவர் சமூகத்திலே சென்று முழங்கால் படியிட்டு தேவனை ஆராதித்து தேடும்படி உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அங்கே யாத்திராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே தேவன் சொல்லுகிற இன்னும் ஒரு வினோதமான ஒரு காரியத்தை பாருங்கள். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
அப்ப செய்கிற பொழுது என்ன நடக்கும் என்றால், அந்த பகுதி வசனம் சொல்கிறது, உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். பாருங்க, தேவனை சேவித்தால், கர்த்தரை சேவித்தால், கர்த்தரையே நாம் மகிமைப்படுத்தினால், கர்த்தரை முழுவதுமாய் நம்பி நாம் வாழ்வோமாக இருந்தால், வேதம் சொல்கிறது, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்கள். இதை நம்புகிறீர்களா இந்த நாளில்? இது நடக்காது, இது இப்படித்தான், இது முடிவு இப்படித்தான், இது இப்படித்தான் இருக்க போகிறது, இதற்கு மாற்று வழி கிடையாது என்று நாம் சொல்லி தேவ பிள்ளைகளே, நாம் நம்பிக்கையற்றவர்களாய் சில வழி நீங்கள் கடந்து விடக்கூடும். ஆனால் வேதம் சொல்கிறது, ஜாதிகளிடத்திலே எப்பொழுதும் செய்யப்படாத ஒரு புதிய அதிசயம் தேவன் செய்வார். அது மட்டுமல்ல, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் கர்த்தர் இதை செய்கிறார் என்பதை அவர்கள் பார்ப்பார்களாம். பாருங்க, தேவன் இவர்களுக்குள்ள மகிமையான காரியங்களை நடப்பிக்கிறார் என்று சொல்லி அங்கே காணும்படியாய் கர்த்தர் கிரியை செய்வார் என்று அங்கே வேதம் சொல்கிறது. இதுக்கு அருமையான தேவ பிள்ளை, இன்றைய மாத வாக்குத்தத்தத்தை மீண்டுமாய் உங்கள் உள்ளத்துல வைத்து தியானிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தேவன் அழைக்கிறார், உங்கள் தேவனாகிய கர்த்தரையே நீங்கள் சேவிக்க கடவீர்கள். அது கட்டாயமாய் அழைப்பாய் கொடுக்கப்படுகிற ஒரு காரியம் தேவ பிள்ளைகளே. அங்கே நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கும்படி நான் ஆயத்தமாயிருக்கிறேன் என்று தேவன் அங்கே வாக்களிக்கின்றார். தேவன் அதை செயல்படுத்தும்படி தேவன் வல்லமையுள்ள ஒரு தேவனாய் அவர் இருக்கிறார். இந்த நாளிலே, இந்த மாதத்திலே நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக இந்த தேவனை நமக்கு சொந்தமாய் மாற்றிக் கொள்வோம். அந்த தேவனிடத்துல முழுவதுமாய் நாம் சார்ந்து, ஒருவேளை வாழ்வின் நெருக்கடிகள், வாழ்வின் சூழ்நிலைகள், முடியாத நிலைமைகள், நம்பியிருந்த காரியங்கள் தேவ பிள்ளைகளே அவைகள் நடைபெறாமல் போயிருக்கிற பொழுது சோர்ந்து போய் தேவனை விட்டு நீங்கள் தூரமாயிருப்பீர்களாக இருந்தால் இந்த நாளிலே உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களை அந்த தேவன் கைவிட்டு விடவே மாட்டார். உங்களை அந்த தேவன் ஒரு பொழுதும் அவர் விலகிச் செல்ல மாட்டார். பேதுருவை குறித்து படிக்கிற பொழுது இயேசுவானவர் கடற்கரை ஓரமாய் நடந்து வருகிற பொழுது இரண்டு படகுகளை பார்க்கிறாராம். அந்த இரண்டு படகிலே இருக்கிறவர்களும் கரையிலே நின்று வலைகளை அலசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசு யாரிடத்துல வந்து சொல்லுகிறார் தெரியுமா? பேதுருவிடத்துல பேசுகிறதை அங்கே பார்க்கிறோம். இந்த படகை கொஞ்சம் கரையிலே இருந்து சற்று நீ தள்ளி தருவாயா என்று கேட்கிறதை பார்க்கிறோம். அதே பேதுருவுக்கு தேவ பிள்ளைகளே அங்கே கர்த்தர் அற்புதத்தை செய்யும்படி தேவன் ஆயத்தமாய், அவன் படகு நிரம்பியது, அவன் நண்பர்களுடைய படகு நிரம்பியது, அவனை சார்ந்திருந்தவர்களுடைய வாழ்க்கை, அவனை சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் கர்த்தருடைய செய்கையை பார்க்கக்கூடிய ஒரு பெரிய கிரியையை தேவன் நடப்பித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் அதை செய்வார். நீங்கள் அவருக்கு விசேஷமானவர். உங்களை கர்த்தர் விசேஷமாய் தேவன் அழைத்திருக்கிறார். உங்கள் மேலே அவர் அன்பு கூர்ந்திருக்கிறார். நீங்கள் தனித்து விடப்படவில்லை, நீங்கள் கைவிடப்பட்டவர்களாய் நீங்கள் இல்லை தேவ பிள்ளைகள்.
ஒருவேளை உலகத்தார், உங்கள் குடும்பம், உங்களோடு வாழ்ந்தவர்கள், உங்கள் உறவுகள் உங்களை ஒருவேளை மறந்து இருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நினைத்தவராய் அவர் இருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் கிரியை செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு வேலை என்ன? உபத்திரவங்களிலும் நெருக்கடிகளிலும் மகிழ்ச்சியிலும் சந்தோஷத்திலும் எல்லா வேளைகளிலும் அவரை நாம் ஆராதிக்கிறவர்களாய் அவரை நாங்கள் மகிமைப்படுத்த. பவுலும் சீலாவும் இதைத்தான் சிறைச்சாலையிலே செய்தார். அவர்கள் செய்த ஒரு காரியம், அடிக்கப்பட்டார்கள், வஸ்திரங்கள் கிழிக்கப்பட்டது, காவலிலே போடப்பட்டார்கள், கைவிலங்குகள் போடப்பட்டது, கால்கள் அங்கே கழுமரத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. எல்லா நிலைகளிலும் அவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள். அப்ப இது ஒருவேளை மற்றவர்கள் பார்ப்பதற்காக ஒருவேளை நீங்கள் செய்கிறவர்களாக இருப்பீர்களாக இருந்தால் இன்றைக்கு அதை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர் பார்ப்பதற்காக நாம் தேவனை ஆராதிக்க வேண்டியதல்ல. அல்லது மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தேவனை விசுவாசிக்கிறவர்களாய் நாங்கள் காண்பித்துக் கொண்டு இருக்கிற அநேகர் இன்றைக்கு தம்முடைய சொந்த வாழ்க்கையிலே தோற்று போனவர்களாய் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலே நீங்க ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். அவருடைய குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. காரணம், அங்கே உண்மையாய் கர்த்தரை அவர்கள் சேவிப்பது கிடையாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு அவரை உண்மையாய் நாம் அவரை துதித்து அது எல்லா நிலைகளை மறந்து நாம் கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தி ஆராதிக்கிற தேவனை சேவிக்கிற தேவ பிள்ளைகளாய் இருப்போமாக இருந்தால், தேவ பிள்ளைகளே, அந்த கட்டுக்கள் சங்கிலிகள் அறுந்து போகும், அஸ்திவாரங்கள் அதிரும், கட்டுக்கள் எல்லாம் கலன்று போகும், பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கும். அங்கே சிறைச்சாலை காவல்காரன் கூட ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு தேவனுடைய மகிமையை அவன் பார்ப்பான். ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு தேவ பிள்ளைகளே அந்த வாழ்வை, அந்த கட்டப்பட்ட, அடிக்கப்பட்ட, கைவிடப்பட்ட, சிறையிலே போடப்பட்ட, ரத்தம் தோய்ந்த நிலையில் காணப்பட்ட அந்த வாழ்க்கையை தேவன் ஆசீர்வாதமாய் தேவன் மாற்றினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையையும் கர்த்தர் மாற்றுவார். நம்புவோம், விசுவாசிப்போம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து தேவன் நடத்தும்படியாய் கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணிப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாரா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை சேவிக்க எங்களுக்கு பலன்தான். உம்மை சேவிக்க ஆண்டவரை இடைவிடாமல் உம்மை ஆராதிக்க, ஆண்டவரை உம்மை நம்ப, உம்மை உம்மை ஆண்டவரை விசுவாசித்து கடந்து செல்ல உடைய பிள்ளைகளுக்கு நீ பலன் அளிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலும் கர்த்தருடைய கிருபையின் பிரசன்னம் இந்த நாளிலும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு முன்பதாக தேவனை மகிமைப்படுத்த கிருபை தாரும். தேவனோடு சார்ந்திருக்க கிருபை தாரும். தொடர்ந்து வழி நடத்தும் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் குடும்பங்களையும் அவருடைய கைகளின் பிரயாசங்கள், அவருடைய வேலைகள், அவருடைய ஆண்டவரை எல்லா வாழ்வினுடைய எல்லா நிலைமைகளையும் தேவன் சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆம் சகோதரனே, சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து நாம் விடை பெறுகின்றோம்.